வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புது பதிவு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான விரையஸ்தானத்துல கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும்போது சூரியன் சனி புதன் சுக்ரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்கும் போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் காலபுருஷனுக்கு விரை ஸ்தானம் என்றது தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல இதெல்லாமே நம்ம எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார எப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்ணிராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கைகள் கண்ணீராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த பத்தாம் இடத்திற்கு சொந்தக்காரர் ஆகப்பட்டவர் ஏழாம் இடத்துல நீச்சமா இருக்கிறார் இந்த காலகட்டத்துல திருமணம் செய்யறவங்களுக்கு அந்த திருமண ஏற்பாடுல முழு ஆர்வம் இருக்கவே இருக்காது யார் யாருக்கெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் செய்யறீங்களோ திருமணம் செஞ்சுக்கிறீங்களோ உங்களுடைய கலத்தரத்தின் மீதும் உங்களுடைய திருமணத்தின் மீதும் பெரிய அளவுக்கு நம்பிக்கையே இருக்காது பெற்றோர்கள் சொல்றாங்க அதனால நானும் ஓகே சொல்றேன் அப்படின்ற பட்சத்துலதான் ஓகே சொல்வீங்களே ஒழிய உங்களுடைய முழு மனதோட அந்த திருமணத்துல வெறுப்பு என்றது இந்த ராசி இருக்கவே இருக்காது அடுத்து இரண்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்குரன் அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்குரன் பாக்யஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால குடும்பமா ஆயிட்டீங்க அதாவது ஒரு காதல் பண்ற வரைக்கும் இருந்த கசப்பு பாத்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் விருப்பப்ப கல்யாணம் பண்றவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை இந்த ஐம்பத்தைந்து நாட்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது யார் யாருக்கெல்லாம் இந்த திருமணத்துல கசப்பான ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னீங்கன்னா காதல் திருமணம் செய்யறவர்களுக்கும் விருப்பமில்லாமல் இல்லாமல் திருமணத்திற்காக ஒப்பு கொண்டவர்களுக்கு மட்டும் இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையில பெரிய அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதியே கொடுக்காது ஒரு ஆர்வத்தோட எனக்குன்னு ஒரு குடும்பம் அமைய போது ஒரு நல்ல ஒரு விருப்பத்தோட பண்றவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை கொடுக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறார் சனி பகவான் அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வழக்குகள் அதிகமா இருக்கும் கடந்த காலத்துல சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள் விவாகரத்து சம்பந்தமான வழக்குகள் அலுவலகம் சம்பந்தமான வழக்குகள் தொழில் ரீதியான வழக்குகள் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத யாருடைய இதுவுமே இல்லாம நீங்க ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க அதுல நீங்க உங்களுடைய பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க இப்படி உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனையில இருக்கக்கூடிய கண்ணிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிக படியான நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த மாதிரியான வழக்குகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணம் இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் யார் யாருக்கெல்லாம் பெரிய என்பவர்கள் வழக்குகள் இருக்கு சிறிய அளவுலையும் வழக்குகள் இருக்கும் இந்த வழக்குகள் எல்லாமே நூறு சதவீதம் முழுமையாக குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏழாம் இடத்துல அந்த சனி பகவான் ராவோட சந்திக்கிறார் அடுத்து ஐந்து கிரகங்களினுடைய செயற்கை பெற்று இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையான நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஆனாலும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீவிரம் அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த ராகு இருக்கிறதுனால அந்த ஒரு மிக பெரிய அளவுல அந்த பிரச்சனைகள் தீவிரம் எடுத்து அதுக்கப்புறம் குறைவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களும் உங்களுக்கு சூரியனாகப்பட்டவர் விரையாதிபதி அந்த ஐந்து கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுல உங்களுக்கு செலவுகளையும் யாராவது புதுசா பார்டர்ஷிப் தொழில் ஆரம்பிக்கணும் விருப்பப்படுறவங்க புதுசா நீங்க தொழில் செய்யணும்னு ஆரம்பிக்கிறவங்க உங்களுடைய பேர்ல தொழில் செய்யணும் உங்களுடைய வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படின்ற ஒரு முயற்சியில எடுக்கிறவங்க இந்த மாதிரியான முயற்சிகள்ல உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு ஆனா தொழிலுடைய விற்பனை அளவுதான் கம்மியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கால கட்டம் உங்களுக்கு வாடிக்கையாளர்களை அதிகப்படியாக கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் வாடிக்கையாளர்களுடைய அதிகரிச்சு ஒரு வாய்ப்புகளுமே வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உங்களுக்குன்னு சில ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய நேர்மையை கருதி அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஆனால் ஆக மொத்தத்துல உங்களுடைய ராசி அதிபதியை அங்க நீச்சமாக இருக்கு இருக்கிறதுனால எதுலையுமே திருப்தி இல்லாம ஒரு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஐம்பத்தைந்து நாட்கள் இருக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாட்டு முயற்சிகள் அதிகமாக செய்யலாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய பிஆருக்கு அப்ளை பண்றதுக்கோ இல்ல விசா சம்பந்தமான சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு காலகட்டம் உங்களுக்கு இது சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும் வேலையில இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய விரையாதிபதி அங்க ஏழாம்படத்துல இருக்கிறதுனால வேலையில உயரதிகாரிகளின் பிரஷர் வந்து ஜாஸ்தியா இருக்கும் உங்களுக்கு அதாவது இந்த டாஸ்க முடிச்சாதான் உங்களை வீட்டுக்கே போறதுக்கு அனுமதிப்பாங்க போன் பண்ணி நொய் நொய் நோய் தொந்தரவு கொடுப்பாங்க அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டாங்க உயரதிகாரிகள் இந்த மாதிரிலாம் இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் பிரஷரைஸ்டு ஜாப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அலுவலகத்துல வேலை செய்யறவங்க இதனால உங்களை வேலையை விடக்கூடிய தருணம் கூட வரும் வேலை விட்டாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை உடனே வேலை கிடைச்சிடும் இந்த கண்ணீர் ராசி என்பவர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் ப்ரஷர அக்செப்ட் பண்ணிட்டு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு வருமான உயர்வுன்றது இந்த காலகட்டம் இருக்கு ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி அங்க உச்சம் பெற்று இருக்கிறதுனால நீங்க எந்த அளவுக்கு ப்ரெஷரை தாங்குறீங்கன்ற ஒரு சோதனை ஓட்டம் கூட இந்த காலகட்டத்துல இருக்கும் அந்த சோதனை ஓட்டத்தின் மூலமாக மே மாசம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பதவி உயர்வு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் இப்படி எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாத்திய கூறுகள் இந்த கன்னீராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏழாம் இடத்துல ஏழு கிரகங்கள் ஆனால் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஏழு கிரகங்கள்ல ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னா இந்த காலகட்டத்துல ஏற்கனவே திருமணமாகி இருக்கிறவங்களுக்கு சில தேவையில்லாத தொடர்புகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஏழுல இத்தனை கிரகங்கள் சேர்ந்து இருக்கவே கூடாது இருந்ததுன்னா அந்த கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணும் பேச்சுக்கள்ல நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் தன்னுடைய பெற்றோர்கள் தானே அப்படின்னு நினைச்சு நீங்க அதுல ஒரு பேசி பேசிட்டீங்கன்னா அங்க குடும்பம் தெரியக்கூடிய ஒரு தருணமாக ஆயிடும் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு அதனால தகாத உறவுகள்ல நாட்டம் போகும் அந்த நாட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த அறுபது நாட்களுக்கு அப்புறம் கணவன் மனைவி சந்தோஷமாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாக அமையக்கூடிய ஒரு தருணம் ஏற்கனவே ஒன்றரை வருஷமாக குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு முன்னோட்டமாக தான் அது சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல இந்த மாற்றங்கள் வரப்போகுது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான ஒரு மாற்றங்களை கொடுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைப்பதற்கு நிரந்தர வேலை வேலைக்கு உண்டான ஒரு மாற்று ஏற்பாடுகள் ஸ்டூடெண்டா இருக்கிறீங்கன்னா வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம் அங்க உங்களுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் அப்படியே மாறிடும் ஒரு இப்போ இதுவரைக்கும் வரைக்கும் சூழ்நிலைகள் வேற இனிமேல் வரக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலைகள் வேற அப்படின்ற இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துல இத்தனை கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கு இல்ல எனக்கு நான்கு கிரகங்கள் சேர்க்கை இருக்கு மூன்று கிரகங்கள் சேர்க்கை இருக்கு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்னுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க இருக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா நன்றி வணக்கம்